தமிழர் வர்த்தகர் சங்கம் France நடத்துகின்ற தமிழர் திருவிழா மூன்றாவது நாளாக நடைபெறுகிறது. பிரான்சின் அடுத்த பிரதமராக முன்னாள் பிரதமர் பெர்னா கஸ்னோவ் நியமிக்கப்படலாம் என அறிவிக்கப்படுகின்றது. France நாட்டின் படைத்துறை அமைச்சர் செபஸ்தியன் லூ கொர்னு பிரதமராக போட்டியிடப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். France ஒரு ஜனநாயக முட்டுக்கட்டையில் இருப்பதாக ஜோதா பாதல்லா தெரிவித்துள்ளார். பிரான்சில் தேர்தல் நடைபெற்றால் ரசம்பிளுமோ நேஷனல் முன்னணி பெறும் என கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. France, Germany நாடுகள் ஐரோப்பாவில் பிரெஞ்சு அணுகுண்டுகளின் பங்கு குறித்து விவாதிக்கின்றன. ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருவதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் எச்சரித்துள்ளார். France, Germany நாடுகள் புத்தினுக்கான அழுத்தத்தை அதிகரிக்க உறுதி பூண்டுள்ளன. France நோமண்டியில் மக்கள் கூட்டத்துக்குள் கார் பாய்ந்ததால் ஒருவர் பலியாகியுள்ளார், ஐவர் காயமடைந்துள்ளனர்.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோ.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி பொபினி. தமிழர் வர்த்தக சங்கம் France Paris லாஷப்பலில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பித்த தமிழர் திருவிழா மூன்றாவது நாளாக ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெறுகிறது. முப்பதாம் தேதி இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில் தமிழகத்தில் இருந்து வருகை தந்துள்ள முத்துச்சிப்பி, ஷியாமலா தேவி ஆகியோர் கலந்து கொண்டு பாடல்கள் பாடி ரசிகர்களை மகிழ்வித்துள்ளனர். லாஷப்பல் பெரும் விழாக்கோலம் பூண்டுள்ளது. Paris, Paris இன் சுற்றுப்புறங்கள் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஐரோப்பிய நாடுகளிலும் இருந்து மக்கள் Paris லாஷப்பலுக்கு வருகை தந்து தமிழர் திருவிழாவில் பங்கு பெற்று வருகின்றனர். France நாட்டின் அடுத்த பிரதமராக முன்னாள் பிரதமர் பெர்னா கேஷ்னோவ் நியமிக்கப்படலாம் என செய்தி வெளியாகியுள்ளது. தீவிர இடதுசாரி கட்சியான லா France அன்சுமீஸ் மற்றும் மிதவாத சோசலிஸ்ட் கட்சி பார்த்தி சோசலிஸ்ட் ஆகியவற்றுக்கு இடையே முற்றியுள்ள மோதல் முன்னாள் பிரதமர் பெர்னா கேசனோவுக்கு பிரதமராகும் வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. France பிரதமர் பிரான்சுவா பைரூ தலைமையிலான அரசாங்கம் செப்டம்பர் எட்டாம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொள்ள உள்ள நிலையில் நாட்டின் அரசியல் எதிர்காலம் குறித்த விவாதங்கள் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளன. ஒருவேளை பிரதமர் பைரூ பதவி விலகினால் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோன் நாடாளுமன்றத்தை கலைப்பாரா அல்லது புதிய பிரதமரை நியமிப்பாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் பெர்னா கேசினோவ் பிரதமராகலாம் என்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. இடதுசாரி கூட்டணியான புதிய மக்கள் முன்னணி நுவோ ஃப்ரோம் பாப்புலருக்குள் ஏற்பட்டுள்ள பெரும் பிளவே இதற்கான முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. பெர்னா கேஸ்னோவ் France குடியரசு முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலோந்தின் கீழ் பிரதமராக பணியாற்றியிருந்தார். இவர் ஒரு மிதவாத சமூக ஜனநாயகவாதியாக அறியப்படுகிறார். இவர் தீவிர இடதுசாரி கட்சியான லா France என்சுமீஸின் கடுமையான எதிர்ப்பாளர். லா France என்சுமீஸுடன் சோசலிஸ்ட் கட்சி கூட்டணி வைத்ததை கண்டித்து தனது சொந்த கட்சியான சோசலிஸ்ட் கட்சியில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியேறினார். சமீபத்தில் கூட
லா France அண்ட் சுமீஸ் உடனான உறவை முற்றிலுமாக துண்டியுங்கள் என்று சோசலிஸ்ட் கட்சி தலைவரை அவர் வெளிப்படையாக வலியுறுத்தினார். தற்பொழுது லா France அண்ட் சுமீஸ் மற்றும் சோசலிஸ்ட் கட்சிக்கு இடையே கொள்கை மற்றும் தலைமைத்துவம் தொடர்பாக கடுமையான பனிப்போர் நிலவி வருகிறது. இந்த சூழ்நிலை காஸ்னோவ் போன்ற ஒரு சுயாதீனமான மிதவாத இடதுசாரி தலைவருக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை France நாட்டில் உருவாக்கியுள்ளது. பிரான்சின் படைத்துறை அமைச்சர் செபஸ்தியன் லூகோர்னு பிரதமராக போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார். தற்போதைய France அரசாங்கம் வீழ்ச்சியடைந்தால் தான் பிரதமராக போட்டியிடப் போவதில்லை என்று France நாட்டின் படைத்துறை அமைச்சர் செபஸ்தியன் லூகோர்னோ தெரிவித்துள்ளார். இவர் பரிசியன் நாளிதழுக்கு அளித்த பேட்டியிலேயே இதனை தெரிவித்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. தான் படைத்துறை அமைச்சராகவே தொடர்ந்து பணியாற்ற விரும்புவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பிரான்சுவா பைரோ தலைமையிலான அரசாங்கத்திற்கு செப்டம்பர் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற இருக்கிறது. பெரும்பான்மை உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் வாக்களித்தால் அரசாங்கம் வீழ்ச்சியடையும் கட்டம் ஏற்படும். அதன் பின்னர் எமானுவேல் மேக்ரோ புதிய பிரதமரை நியமிக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் மேக்ரோ புதிய அரசாங்கத்தை மாற்றம் செய்கின்ற பொழுது செபஸ்திய லூகோர்னோவின் பெயர் பிரதமர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இவர் தான் படைத்துறை அமைச்சராகவே தொடர விரும்புவதாக தெரிவித்துள்ளார். செபஸ்திய லூகோர்னோ பிரதமர் பதவிக்கு போட்டியிடப் போவதில்லை என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளார்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France ஒரு ஜனநாயக முட்டுக்கட்டையில் ஒன் அம்பாஸ் டெமோக்ராட்டிக் உள்ளது என்று ஜோதா பாதலா தெரிவித்துள்ளார். பிரான்சின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர் ஜோதா பாதலா பிஎஃப்எம் தொலைக்காட்சிக்கு வழங்கிய செவ்வியொன்றிலேயே இந்த கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இவர் தற்பொழுது பிரான்சின் அரசியல் சூழ்நிலை குறித்து பேசியிருக்கிறார். நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு பத்து நாட்களுக்கு முன்னதாக, அதாவது செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியன்று இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். பல அரசியல் தலைவர்கள் தங்கள் கட்சிகளின் நடவடிக்கைகளில் பங்கேற்று வருகின்றார்கள். ஜோதா பாதலா சாலோ நகரில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டார். எதுவா பிலிப் தங்கள் கட்சியின் கோடைகால பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார். சோசலிஸ்ட் கட்சி புளோயி நகரத்தில் தங்கள் நிகழ்ச்சியை நடத்தியுள்ளது. France அரசாங்கம் நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்நோக்கி இருப்பதால் அரசியல் நிலைமை மிகவும் சிக்கலாக இருக்கிறது. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி தங்கள் கொள்கைகளை வலியுறுத்தி வருகின்றது. பிரான்சில் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் மற்றும் அரசாங்கம் அமையாத நிலை காரணமாக அரசியல் நிலைமை மிகவும் சவாலானதாக உள்ளது. நம்பிக்கை வாக்கெடுப்பு அரசாங்கத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய நிகழ்வாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் பிரான்சின் அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும் என்று கருதப்படுகின்றது. France நாட்டில் தேர்தல் ஒன்று நடைபெற்றால் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி வெற்றி பெறும் என கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வெளியாகியது. பிரான்சில் பிஎஃப்எம் தொலைக்காட்சி, லா ட்ரிபியூன் நிறுவனங்கள் இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கின்றன. எலாப் நிறுவனம் இந்த கருத்து கணிப்பை மேற்கொண்டது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி முன்னிலை பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசம்பிளுமோ நேஷனல் முப்பத்து நான்கு வீத வாக்குகள் பெறும் என கூறப்படுகிறது. இடதுசாரி கூட்டணி பார்த்தி சோசலிஸ்ட் E L F parti communist பதினாறு புள்ளி ஐந்து வீத வாக்குகள் பெறும். லா France அன்சுமீஸ் பத்து வீத வாக்குகள் பெறும். இடதுசாரி ஒற்றுமை கூட்டணி இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து வீத வாக்குகள் பெறும். இந்த கருத்து கணிப்பு முப்பது ஆகஸ்ட் அன்று வெளியிடப்பட்டுள்ளது. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி தற்பொழுது மிகப்பெரிய ஆதரவை பெற்றுள்ளது என்றும் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. France, Germany நாடுகள் ஐரோப்பாவில் பிரெஞ்சு அணுகுண்டுகளின் பங்கு குறித்து விவாதிக்க உள்ளன. உக்ரைன் போர், ரஷ்யாவின் அச்சுறுத்தல் என்பன ஐரோப்பாவில் பாதுகாப்பு சவால்களை அதிகரித்துள்ளது. ரஷ்யா நாட்டின் அணு ஆயுத அச்சுறுத்தல் ஐரோப்பிய நாடுகளை தங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மீண்டும் சிந்திக்க தூண்டியிருக்கின்றது.
அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோ மீதான ஆதரவில் சந்தேகம் கிளப்பியுள்ளார். இதனால் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்புக்கு தாங்களே பொறுப்பேற்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. France ஐரோப்பாவில் அணு ஆயுதம் கொண்ட ஒரே நாடாக உள்ளது. ரஷ்யாவின் அச்சுறுத்தலுக்கு எதிராக ஐரோப்பாவின் பாதுகாப்பை உறுதி செய்ய பிரெஞ்சு அணுகுண்டுகள் முக்கிய பங்காற்றலாம் என கருதப்படுகிறது. Germany உள்ளிட்ட நாடுகள் பிரான்சுடன் இணைந்து பாதுகாப்பு உத்திகளை மேம்படுத்துவதற்கான விவாதங்களை மேற்கொள்ள உள்ளன. அமெரிக்காவின் ஆதரவில் இருந்து விடுபட்டு ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பை தாங்களே நிர்வகிக்கும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. இதில் பிரெஞ்சு அணுகுண்டுகள் முக்கிய பங்காற்றலாம். Paris, பேர்லின் இடையே நடைபெறும் பேச்சுவார்த்தைகள் ஐரோப்பாவில் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் அல்லது ஒத்துழைப்பு முறைகளை உருவாக்கலாம். இந்த விவாதங்கள் ஐரோப்பாவின் பாதுகாப்பு கட்டமைப்பில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். குறிப்பாக அணு ஆயுதங்களின் பங்கு மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து புதிய முடிவுகள் எடுக்கப்படலாம். இந்த நிலையில் France, Germany நாடுகள் எவ்வாறு ஒத்துழைக்கின்றன என்பதை பொறுத்தே ஐரோப்பாவின் எதிர்கால பாதுகாப்பு அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Paris இல் மக்கள் நம்பிக்கையை வென்ற பிரயாண முகவர்களான கிங்ஸ் டிராவல்ஸ் அதிர்ஷ்ட குலுக்கல் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய தேர் திருவிழா நாளில் மாலை நான்கு மணிக்கு யாருக்கு முதல் வகுப்பு விமான பயணச்சீட்டு அறிந்திட கிங்ஸ் டிராவல்ஸுக்கு வருகை தாருங்கள் என உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றார்கள் கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருவதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இல்லையெனில் அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தக மற்றும் பாதுகாப்பு உறவுகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் அவர் தனது எச்சரிக்கையில் தெரிவித்திருக்கிறார். France, Germany ஆகிய நாடுகள் ட்ரம்பின் அச்சுறுத்தல்களை தீவிரமாக எதிர்த்துள்ளன. இரண்டு நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தொழில்நுட்ப சட்டங்கள், குறிப்பாக டிஜிட்டல் சந்தை சட்டம், டிஜிட்டல் சேவை சட்டம் ஆகியவற்றை பாதுகாக்கும் நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. இந்த சட்டங்கள் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தவும் அத்துடன் பயனர்களின் தகவல் பாதுகாப்பை உறுதி செய்யவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. France, Germany ஐரோப்பிய ஒன்றியத்தின் சுதந்திரமான சட்டம் இயற்றும் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளன. ட்ரம்பின் அச்சுறுத்தல்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சட்டம் இயற்றும் செயல்முறையில் தலையீடு செய்யும் முயற்சியாக கருதப்படுகின்றது. France, Germany ஐரோப்பிய ஒன்றியத்தின் சட்டங்கள் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிரானவை அல்ல, மாறாக நியாயமான போட்டியையும் பயனர்களின் உரிமைகளையும் உறுதி செய்யும் நோக்கில் உருவாக்கப்பட்டவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலைப்பாடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் சட்டங்களின் மீது அமெரிக்காவின் செல்வாக்கை எதிர்த்து ஐரோப்பிய நாடுகளின் சுதந்திரமான கொள்கை முடிவுகளை பாதுகாக்கும் முயற்சியாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. France, Germany நாடுகள் புத்தினுக்கான அழுத்தத்தை அதிகரிக்க உறுதி பூண்டுள்ளன. France, Germany நாடுகளின் தலைவர்கள் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தொடரும் போரை அடுத்து ரஷ்யாவுக்கு எதிரான அழுத்தத்தை அதிகரிக்க உறுதியளித்துள்ளனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான எந்த அறிகுறியையும் காட்டவில்லை என்று எச்சரித்தனர். மேலும் கீவ் மீதான ரஷ்யாவின் பெரும் தாக்குதல்களுக்கு பின்னர் உக்ரைனுக்கு கூடுதல் வான்வழி பாதுகாப்பு உபகரணங்களை அனுப்புவதற்கு இரண்டு நாடுகளும் முடிவு செய்திருக்கின்றன. France, Germany நாடுகளின் தலைவர்கள் புட்டின் உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்துவதற்கான ஆர்வம் எதுவும் காட்டவில்லை என்று தெரிவித்துள்ளனர். உக்ரைனுக்கு அதிகமான வான்வழி பாதுகாப்பு உபகரணங்களை அனுப்புவதற்கு இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன.
France நோமண்டியில் மக்கள் கூட்டத்துக்குள் கார் பாய்ந்ததால் ஒருவர் உயிரிழந்துள்ளார், ஐவர் காயமடைந்துள்ளனர். பிரான்சின் நோமண்டி பகுதியில் உள்ள எவ்ரோ நகரத்தில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அதிகாலை நான்கு மணி அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஒரு நபர் தனது காரை திட்டமிட்டு மக்கள் கூட்டத்தின் மீது மோதியதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், ஐந்து பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இவர்களில் இருவரின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு வைன் பாரில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக சில நபர்கள் வெளியேற்றப்பட்டனர். அதன் பின்னர் ஒரு நபர் காரை எடுத்து வந்து கூட்டத்தின் மீது வேகமாக பின்னோக்கி மோதியுள்ளார். இந்த சம்பவம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதாகவும், ஆனால் இதற்கு பயங்கரவாதம் அல்லது இனவெறி விடயங்கள் காரணம் இல்லை என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொலை, கொலை முயற்சி குற்றச்சாட்டுகளின் கீழ் விசாரணை நடைபெற்று வருகின்றது. எவ்ரோ நகரத்தின் முதல்வர் தனது அனுதாபங்களை பாதிக்கப்பட்டவர்களுக்கு தெரிவித்துள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.